குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி 2024வது வருடம் மலேசியாவில் உள்ள செரம்பான் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ அதை தொடர்ந்து பிப்ரவரி 4ஆம் தேதி சென்னையில், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பரம்பொருள் யோகம் நேரடி வகுப்பு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ சென்னை மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் இதை சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுக்கான முக்திக்கான ஞான பாதையும் பொருளாதார மேம்பாட்டையும் இறைநிலையை பெறுவதற்கான வழிவகையிலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மெயினா இதை வந்து பாராட்டுவதற்காகவும் அதுபோக இதை நாம் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக எடுத்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் வந்து இந்த வீடியோவை பேசுவதில் வந்து நான் வந்து பெருமை கொள்கிறேன். மதுரையை சேர்ந்த பூரணம் அம்மா அப்படின்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேங்க்ல வந்து ஒரு கிளர்க்கா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது, மிடில் கிளாஸ்னு சொல்ல முடியாது, ஒரு லோயர் கிளாஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சராசரி பெண்ணான பூரணம் அம்மா என்பவர்கள் கொடிக்குளம், அதாவது மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கொடிக்குளம் அப்படின்னக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அந்த கொடிக்குளம்ல இருக்கக்கூடிய ஒரு உயர்நிலை பள்ளி, ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை இன்னும் விரிவுபடுத்துவதற்காக வந்து கொஞ்சம் இடம் தேவைப்பட்டிருக்கு. ஸோ இதை உணர்ந்து தெரிந்து கொண்ட பூரணம் அம்மா அவர்கள் பல வருடங்களாக கஷ்டப்பட்டு உழைச்சு போராடி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச தன்னோட காசுல, தன்னோட சேவிங்ஸ்ல இருந்து அந்த பணத்தை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் வேல்யூ, அந்த 1.5 ஏக்கர் வேல்யூ வந்து இடம் வாங்கி போட்டிருந்தாங்க. அந்த 1.5 ஏக்கரோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ அப்படின்னா சந்தை மதிப்பு மார்க்கெட் வேல்யூ 7.5 கோடி ரூபாய் வந்து வருகிறது. கைட்லைன் வேல்யூவே ஒரு 3-4 crores மேல வருதுன்னு வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து தனது வாழ்நாளையே அர்ப்பணித்து சம்பாதித்த அந்த பணத்தை வச்சு ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்தை கவர்மெண்ட்டுக்கு தானமாக கொடுத்து விட்டார். ஸோ இது எப்படி அப்படின்னா, மாணவர்கள் நிறைய பேர் வந்து பள்ளிகளுக்கு வரணும், பள்ளிகள்ல எந்தவித பிரச்சனையும் இல்லாம அவங்க வாழ்க்கை முன்னேறணும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்தில் பல மாணவர்களின் எதிர்காலம் மிக சீராக அமைய போகிறது என்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு, அந்த நல்ல எண்ணத்தோடு வந்து தன்னுடைய இடத்தை வந்து தானமாக கொடுத்து ஒரு மாபெரும் புண்ணிய செயலை, புண்ணிய காரியத்தை வந்து செய்திருக்கிறார்கள். இதை வந்து நம்ம வந்து வார்த்தைகளால பாராட்டிடவே முடியாது. இது முதல் ஒரு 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 கட்டமா வீடியோ போட்டு பாராட்டுறோம். இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவை வந்து அழைத்து மிகப்பெரிய லெவல்ல வந்து கௌரவம் செய்யலாம் என்று பரம்பொருள் ஃபவுண்டேஷன் இந்த நேரத்தில் வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறது. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாருமே தனக்கு தான் குடும்பம், தான் வீடு, தான் வாசல், தனக்காகவே வாழ்ந்துட்டு வரக்கூடிய இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல யாராவது உழைச்சு சம்பாதிச்ச காசை ஒரு 100 ரூபா கொடுக்கறதுக்கே யோசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல யாராவது நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு 7.5 கோடி ரூபான்றது 1 ரூபா 2 ரூபா கிடையாது, மிகப்பெரிய அமௌண்ட். அப்பேற்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டியை மக்கள் நல்லா இருக்கணும், மாணவர்கள் நல்லா இருக்கணும்ன்ற அந்த எண்ணத்திற்காக கொடுக்கின்றார் என்றால் அவர்தான் இறைவன், அவர்தான் கடவுள், அந்த மனம்தான் இறைவன். அழகா இருக்கணும், நல்லா கோட் சூட் போட்டு வரணும், கடவுள் வந்து கையில சூலாயுதத்தோட வரணும், வேலாயுதத்தோட வரணும், தலையில கிரீடத்தோட வரணும், கண்ணுல ஒளியோட வரணும், ஆற்றலோட வரணும், சித்துக்கள் புரியணும் அப்படின்றதுல அவசியம் இல்லை. மிக தெளிவாக திருமூலர் இதை கூறுகிறார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவன் என்ன சொல்லுவானா, அன்பு வேற சிவம் வேற. சிவம்னா இறைவன் அர்த்தம், அப்படி வச்சுக்கோங்க. அன்பு வேற சிவம் வேறன்னு சொல்லுவானா. ஆனா அன்புதான் இறைவன்றது யாருக்கும் தெரியாதான். அதான் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அப்புறம் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஓ அப்ப சிவம் வேற அன்பு வேற இல்ல, சிவமும் அன்பும் ஒன்றுதான் என்று நினைத்து வாழ ஆரம்பிக்கும் போது எவர் ஒருவர் அதிக அளவு அன்பு சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் பொதுமக்களுக்கு காட்ட ஆரம்பித்து விடுகின்றார்களோ அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பு அதிகரிக்க அதிகரிக்க உங்களது மனப்பதிவுகள் கலங்குகிறது, மனப்பதிவுகள் விலகுகிறது, உங்களது ஆன்மா தெளிவு பெறுகிறது, மன அழுக்குகள் நீங்குகின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் மன அழுக்குகள் நீங்கி கர்ம வினைகள் அழியும் போது உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த சுத்த பேரொளியானது, அந்த ஆன்மாவானது சிவமாக உள்ளே இருந்து வெளியே பிரகாசிக்கிறது. அன்பாக இருக்கும்போது தவம் செய்வதனை விட பெரிய பயன் இதில் கிடைக்கிறது. ஏன்னா தவத்திலெல்லாம் மாபெரும் பெரிய தவம் வந்து எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அன்புதான். அன்புதான் மாபெரும் தவம், அன்புதான் இறைவன், அன்பே சிவம் என்று இதனால் தான் கூறினார்கள். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, மிகச் சரியான பேரை தான் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து வச்சிருக்காங்க, பூரணம். ஒரு பூரணத்துவமான அறிவை பெற்று பூரணத்துவமான குணத்துடன் விளங்குவதனால் அவங்க பேர் பூரணம்னு வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பாருங்க, பூரணம் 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 பூரணம்னு கூப்பிட்டு அந்த வார்த்தை வலுப்பெற்று ஆற்றல் பெற்று சக்தி பெற்று அந்த உடலும் அந்த மனமும் அந்த உயிருமானது பூரணத்துவம் பெற்று விட்டது. மிகவும் அற்புதமான ஒரு சம்பவம் இது. மிகவும் நெகிழ்ச்சியான சம்பவம், மகிழ்ச்சியான சம்பவம், ஆனந்தமான சம்பவம். இதெல்லாம் நம்ம கொண்டாடணும். ஏதேதோ ஒரு கிரிக்கெட்டை கொண்டாடுறோம், ஒரு ஃபுட்பாலை கொண்டாடுறோம், ஒரு வாலிபாலை கொண்டாடுறோம், கேம்ஸ் கொண்டாடுறோம்.
வேற ஏதாவது ஒரு திரைப்படங்களை வந்து கொண்டாடுறோம், ஒரு சினிமாவை கொண்டாடுறோம், ஒரு நாடகத்தை கொண்டாடுறோம், ஒரு நெட்ஃபிளிக்ஸ் வெப் சீரியஸை கொண்டாடுறோம். இதெல்லாம் கொண்டாடக்கூடிய நாம் நிச்சயமாக ஒரு நல்ல கெஸ்டரை வந்து நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து மைண்ட்ல வந்து வச்சுக்கணும். இப்பேற்பட்ட மனநிலையில் இயங்குகின்ற உண்மையான எதிர்பார்ப்பில்லாமல் செயல்படக்கூடிய இந்த மனிதநேயவாதிகளை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். டைம் எடுத்து பாராட்டணும், அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். அப்போதுதான் இப்பேற்பட்ட மனம் உள்ளவர்களும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இந்த மக்களுக்கு தெரிய வரும். அதை பார்த்து நாமும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து வரும். ஸோ இது எவ்வளவு ஒரு அழகான ஒரு சம்பவம் பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் பாருங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு 7.5 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டியை வந்து இந்த அரசு பள்ளிக்கு வந்து தேவைப்படுதுன்னு அதை தானமாக கொடுப்பதற்கு அந்த இறைவன் அந்த அம்மாவுக்குள்ள எப்பேற்பட்ட கருணையை, எப்பேற்பட்ட ஞானத்தை வந்து விதைத்திருக்க வேண்டும். சாதாரணமா உங்களால பண்ண முடியுமா? என்னால பண்ண முடியுமா? வேற யாருனால அந்த விஷயத்த பண்ண முடியுமா? ஆனால் அப்பேற்பட்ட அந்த மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்க அந்த அம்மாவை பத்தி இன்னும் சொல்லணும்னா, இந்த சம்பவத்தை போய் என்ன பண்றாங்க, அந்த இடத்த வந்து நேரா கொண்டு போய் பத்திரத்தை எழுதி மாத்தி ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணி சிஓவை பார்த்து அதை கொடுத்துட்டு சத்தம் இல்லாம வந்து மறுபடியும் பேங்க் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேட்டர் யாருக்குமே தெரியாது. ஸோ இதெல்லாம் வார்த்தைகளால் வந்து நாம் வந்து வர்ணித்து விடவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அழகான மாபெரும் தெய்வீக அனுபவம் தான் இதை வந்து நம்ம சொல்லணும், தெய்வீக சம்பவம் தான் இதை வந்து சொல்லணும். ஸோ இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இன்னும் இயங்கிக் கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் உண்மையாகவே தமிழ்நாட்டில் மழை பெய்கிறது. நல்லோர் ஒருவனுக்காக, நல்லோர் ஒருவனின் ஏக்கத்திற்காக, நல்லவன் ஒருவனின் ஏக்கத்திற்காக, அந்த அன்பிற்காக இறைவன் வருண பகவான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனைத்து அருளாசிகளையும் அந்த உலகத்திற்கு வந்து வழங்குவார்களாம், அந்த ஊருக்கு வந்து வழங்குவாங்களாம். அப்போ எத்தனை நல்லவர்கள் இந்த மாதிரி நம்ம வரணும். நம்ம நாட்டுல மும்மாறி மழை பொழியணும் அப்படின்னா நாம் இந்த அன்பைத்தான் வந்து நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ மற்ற மதங்கள்லாம் நம்ம வந்து ஒரு சில பேர் இழிவாக பேசினாலும் தரம் குறைந்து பேசினாலும் மற்ற மதங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாத்துல எல்லாம் இப்ப நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா ஒற்றுமை ரொம்ப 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 ஜாஸ்தி, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனா நம்மளுடைய மதத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒற்றுமை என்பது இன்று வந்து வலுவிழந்து கிடைக்கிறது. ஒற்றுமைக்கும் அன்புக்கு என்னப்பா சம்பந்தம்? ஒற்றுமையா இருந்தீங்கன்னா தான் அன்பு வரும், ஒற்றுமையா இருந்தீங்கன்னா தான் அன்பு வரும். அன்பு வந்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும்னு நினைப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும்னு நினைச்சாதான் ஒரு ஹெல்த்தியான கம்யூனிட்டியை நம்ம வந்து உருவாக்க முடியும். அப்ப தமிழகத்திற்கு இப்போது தேவை என்ன அப்படின்னா வெறுப்புணர்வோ, கோப உணர்வோ, சுயநலத்தன்மையோ, ஒருவனை ஒருவன் பழி கூறுவதோ, குறை கூறுவதோ இல்லை. இப்போது தமிழகத்திற்கு தேவையானது என்ன வந்து கேட்டீங்கன்னா உண்மையான அன்பு, ஒருத்தர் மேல ஒருத்தர் காட்டக்கூடிய அந்த கருணை தான். இந்த கருணை வந்துருச்சுன்னா இப்ப நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க ஒர்க் பண்றீங்க, நீங்க ஒரு நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் ஒர்க் பண்றேன், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மத்தவங்க ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒர்க் பண்ணுவோம். ஸோ இது ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்வியல் முறை. இதைத்தான் நம் மெய்ஞான தத்துவங்கள் அனைத்தும் போதித்து விட்டு சென்றது. சோ இதை தயவு செய்து புரிந்து கொண்டு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டாக நாம் வந்து எடுத்துக்கொண்டு நம் வாழ்வில் வந்து பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த நிலையான அந்த அருட்பெருஞ்சோதி நிலை அடைவதற்கு இந்த கருணை நிலையை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொள்ள வேண்டும். சோ பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய சார்பாக பூரணம் அம்மாவிற்கு இந்த நேரத்திலே மாபெரும் நன்றியையும் சிரம்தாழ்ந்த வணக்கங்களையும் இந்த நேரத்தில் வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பேற்பட்ட மாபெரும் தன்மையில் இருக்கக்கூடிய அவர்களது மனம் மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடைய வேண்டும் என்று வந்து நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதை தொடர்ந்து இந்த வீடியோவோட இறுதியில வந்து எப்படி அம்மாவிற்கு வந்து பூரணம் அம்மாவிற்கு உயர்நிலை பள்ளிக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததோ, அது மட்டும் இல்லாம பரம்பொருள் ஃபவுண்டேஷன் எப்படி இன்றைக்கு பல மக்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பை வந்து இறைவன் கொடுத்திருக்கிறாரோ, அதுபோல இன்று உங்களுக்கும் இறைவன் வந்து ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்று எப்பேற்பட்ட மனிதருக்கு உதவலாம், யாருக்கு வேணாலும் உதவலாம், உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்களுக்கு. பட் இன்னைக்கு என் மூலியமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு தகவலை வந்து நான் தெரியப்படுத்த போறேன். கோயம்புத்தூரை சார்ந்த கீதா என்பவர்கள் நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு மிகவும் வந்து நெருக்கமான ஒரு குடும்பம் அவங்க. ஸோ அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய பிரஸ்ட் கேன்சரினால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ ஜி குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நான் கொடுக்க சொல்றேன், நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மருத்துவ செலவுகளுக்கு உண்டான தேவை வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து தேவைப்படுது. மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம், சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லாம வந்து ரொம்ப சிரமத்துல வந்து இருக்காங்க. ஸோ நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய பின்தொடர்பவர்கள் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து இந்த தகவலை வந்து நான் கொண்டு வரேன். ஸோ கோயம்புத்தூரை சார்ந்த நம்ம உடன்பிறவா சகோதரி கீதா அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இறைவன் வந்து இந்த நேரத்துல வந்து ஏற்படுத்தி இருக்கிறாரு. எப்படி உதவலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் இங்க நம்ம வீடியோட டெஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்டோட பின் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டொனேட் பண்ணக்கூடிய அவங்களோட டைரக்ட் லிங்கே வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஃபண்ட்ரைசிங் கேம்பெயின் வந்து ஒன்று வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த கேம்பெயினுக்கு போய் உங்களால் முடிந்த பொருள் உதவியை, பண உதவியை கொடுத்து இந்த குடும்பத்திற்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம். ஒருவேளை ஒரு சில நபர் மொத்த செலவையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி யாராவது வந்தீங்கன்னா கூட நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட டைரக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக இந்த உயிருக்கு வந்து உதவி செய்யலாம். மிகவும் கஷ்டப்படக்கூடிய குடும்பம். நம்மால் இயன்றதை நிச்சயமாக பிறருக்கு அவர்களையும் தன்னுயிர் போல கருதி நாம் வந்து பிறர் பிணியை, பிறர் பசியை, பிறர் கொலை செய்வதை தடுக்க செல்லும் போது இறைவனின் பரிபூரண அருளாசிகளை நாம் பெறுகின்றோம். இதுதான் ஜீவகாருண்யத்தினுடைய மாபெரும் பலன். சோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி அந்த உயிரிற்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவார். வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.